வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொழும்பு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கடற்கரை பகுதியில் தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இந்த காணொளியில் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கொழும்பை அண்மித்த பகுதியில் இருக்கின்ற ஒரு கடற்கரை சூழலை தான் இந்த காணொளி ஊடாக நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுலேயும் முக்கியமாக இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி வந்து கொழும்பு மாவட்டத்தின் WELLAWATTE என்ற ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கின்ற கடற்கரை ஓரத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஒரு WELLAWATTE ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னுக்கு அருகையில் அமைந்த பகுதி தான் இந்த கடற்கரை. இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து கூடுதலாக இந்த கடற்கரைக்கு வந்து போகிறாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பை பொறுத்த வரைக்கும் கூட பேர் வந்து அன்றாடம் தங்களோட கடமைகளை மேற்கொள்றதுக்காக ரயில் பிரயாணத்தை தான் மேற்கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த கடற்கரையில் வந்து அந்த ரயிலுக்காக வெயிட் பண்ணி காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இந்த கடற்கரையை ரசித்து சென்று போகக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து குளிக்கிறதுக்கான, அதாவது நீங்கள் உங்களோட குளித்தல் நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான இடம் இல்லை இது. என்ன சொன்னால் இந்த அலைகள் எல்லாமே ரம்மியமாக காணப்படுது. அதால் வந்து இதை வந்து தனிமையான ஒரு அழகாக எங்களோட அழகாக வந்து பொழுதுகளை போக்குறதுக்காக உபயோகிக்கிற கடற்கரையாக தான் இது காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி வந்து கொழும்பு மக்கள் பொறுத்த வரைக்கும் வெங்கடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் தான் அடிக்கடி நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்காக போகிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். பட் கொழும்பு மாவட்டத்தில் வந்து அப்படி இல்லை. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக அவங்க வந்து கூடுதலாக மேற்கொள்கிற ஒரு பயணம் வந்து எதுவாக இருக்குமென்னு சொன்னால் அது வந்து புகையிரதம். ஸோ புகையிரத பயணத்தை தான் அந்த மக்கள் வந்து அடிக்கடி மேற்கொள்வாங்க. அப்படி ஒரு இடத்துல அந்த WELLAWATTE ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அமைந்த கடற்கரை தான் இந்த கடற்கரை. இந்த கடற்கரையில் வந்து கூடுதலாக மாலை பொழுதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து தங்களோட பொழுதை வந்து போக்கினதுக்கு பிறகு தான் அவங்க வந்து வீடுகளுக்கு செய்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
பாருங்க, இப்போ வந்து இந்த அலைந்த சத்தம் எவ்வளவு பெரிய சத்தமாக இருக்கும் பாருங்க. இது வந்து அந்த கடற்கரையில் அமைஞ்சிருக்கின்ற ஒரு பகுதியில் காணப்படுற இடம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலை அடிக்கிற வேகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் இந்த கடற்கரையில் எவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கடற்கரையாக இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இதை வந்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவே மனதுக்கு வந்து புத்துணர்ச்சி ஊட்டுற விதமாக தான் இருக்குன்னு சொன்னால், ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து அந்த இயற்கையை ரசிக்கிறதுன்றது வந்து மனதுக்கு ஒரு நிம்மதியை தரும்ன்றது வந்து எப்பயுமே அது வந்து ஒரு நிம்மதியை தரும்ன்றது இன்றியமையாதது. அத்தோட மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து கூடுதலாக வந்து மாலை வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெயில் வந்து குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து இந்த கடற்கரையில் வந்து இருந்து இந்த கடலின் அலையை மற்றும் இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த காணொலியூடாக அதைத்தான் நான் தாரதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து வந்து இதை வந்து பதிவேற்றி கொண்டிருந்தேன் நான் இருக்கிறேன். மேலும் வந்து அது அருகோடைய புகையிரத நிலையம் அமைஞ்சிருக்கிறதால புகையிரத்துக்காக வெயிட் பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரையை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரவை நோக்கிய ஒரு வழி, அதாவது இரவை நோக்கி சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்குது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் மறைஞ்சு போயிட்டுது. அப்போ அந்த நேரத்தில் வந்து கடற்கரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு அழகை தரும். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது பார்க்கவே.